இந்த ஐக்யூ இருக்குது பாருங்கள், இன்டெலிஜென்ட் கோஷன்ட். அந்த பைனட் டெஸ்ட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட் எடுத்தால் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. Right? Twentieth century the highly intelligent person was Albert Einstein அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு தெரியும் அதை பொறுத்து தான் அந்த இன்டெலிஜென்ட் கோஷன்ட் ஐக்யூ வரும். ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. அவருடைய ப்ராப்ளம் என்னோட ஷேர் பண்ணிக்கிறார். என்ன அப்படின்னா, சார் நான் படிக்கிறேன் சார் ரெகுலராக, அதுவும் கடந்த ஆறு மாதங்களாகவே எனக்குள்ளேயே ஒரு வெறி வந்துடுச்சு, நான் படிக்கிறேன். ஆனால் ஸ்கூலுக்குள்ளே போனால் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் என்ன மனநிலையை பாதிக்குது சார், சீன்றாங்க சார் அப்படின்ட்டான். சீன்றாங்களாம், அதாவது the irritate him like anything. இந்த ஸ்டூடெண்ட் சொல்லிருக்காரு, நான் இன்னராக விரும்புகிறேன் அப்படின்ட்டு. உடனே மற்றவங்களாம் ஆயிடுயோ, ஆ செஞ்சுருவியோ, ஆ என்னத்துக்கு இஷ்ட, அது மாதிரி என்ன சார் செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. அதனால தான் நான் சொன்னேன், ஒரு முக்கியமான ஒரு பதம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ். எழுதியிருக்கேன் பாருங்கள், எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ். டேனியல் கோல்மன் என்ற ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் இந்த புத்தகத்தை எழுதினார், எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ். அந்த புத்தகம் எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அதில் என்ன சொல்கிறாரு, இந்த ஐக்யூ இருக்குது பாருங்கள், இன்டெலிஜென்ட் கோஷன்ட். அந்த பைனட் டெஸ்ட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட் எடுத்தால் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. Right? Twentieth century the highly intelligent person was Albert Einstein அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு தெரியும் அதை பொறுத்து தான் அந்த இன்டெலிஜென்ட் கோஷன்ட் ஐக்யூ வரும். இந்த டேனியல் கோல்மன் என்ன பண்ணார், எமோஷ்னல் கோஷன்ட் இக்யூன்னு கொண்டு வந்தார். இக்யூ, எமோஷ்னல் கோஷன்ட். அந்த எமோஷ்னல் கோஷன்ட் என்னென்னா, நம்ம உணர்ச்சிகள்லாம் தூண்டப்படும் பொழுது நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோன்றது முக்கியம். ரெண்டு வார்த்தை நோட் பண்ணிக்கோங்க, reacting, responding. Reacting and responding. Reacting அப்படின்னா ஒருத்தர் நம்மளை கேலி பண்ணுறாரு அப்படின்னா உடனே நமக்கு சுர்றம் கோவம் வருது. இல்லை நம்ம எதிர்பார்த்து மார்க் வரல, உடனே அப்செட் ஆயிரும். அது ரியாக்டிங், அது நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட். இல்லை நம்மளை யாரோ ஏதோ சொல்லிடுறாரு, நம்ம கோபம் வந்துடுது, வார்த்தையை கொட்டிடுறோம், அது ரியாக்டிங். ரெஸ்பாண்டிங் அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணணும். மூளையில் இந்த இடம் இருக்குது பாருங்கள், அது பார்த்தா ஃப்ரண்டல் லோபு. இங்கே தான் யோசனை பண்ணக்கூடிய, லாஜிக்கலாக யோசனை பண்ணக்கூடிய நர்வ்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குது, நியூரான்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குது.
அதனால தான் யோசனை பண்ணும்போது நம்ம இப்படி தான் யோசனை பண்ணுறோம், இப்படி இப்படி யோசனை பண்ணல, இதுதான் யோசனை பண்ணு, என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சொன்னது தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது மாதிரி சமயங்கள்லாம் we should not lose our cool. ஏன் அப்படின்னா அந்த ரியாக்ட் பண்ணிட்டோமானா அந்த நாளெல்லாம் போயிடும். ஓகே, இந்த எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கதை ஒன்று நான் சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகிறேன். ஒருத்தர் ஒரு கார்பெண்டர், அந்த கார்பெண்டர் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவர் தினம் என்ன பண்ணுவார், ஒரு பெரிய மூட்டை பின்னர் வச்சுப்பார். அந்த பேக் பேக் ஆட்டம் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அதை கொண்டு வருவார் வீட்டிலேருந்து பரப்பிட்டு வரைச்ச. அந்த நிறுவனத்துக்கு வெளியில் ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தில் அந்த பையை மாட்டிடுவார். உள்ளேருந்து வேலை பார்ப்பார். சாயந்தரம் போகும்போது நினைவா அந்த மூட்டையை எடுத்துகிட்டு போவார் வீட்டுக்கு. தினம் வீட்டில் போன உடனே என்ன பண்ணுவார், வீட்டுக்கு வெளியில் ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தை தொங்க விட்டுருவார். மறுநாள் காலையில் வீட்டிலேருந்து புறப்படைச்சு அந்த மரத்தில் இருந்த அந்த மூட்டையை தூக்கி முதுகில் கட்டிட்டு ஆஃபீஸ் வருவார். அந்த மரத்தில் தொங்க விடுவார், ஆஃபீஸ் வேலை பார்ப்பார். இப்படியே பண்ணிட்டுவார். இது ரெகுலராக பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு நாள் ஒரு நண்பர் கேட்குறாரு, என்னப்பா நீ தினம் அந்த மூட்டையை கொண்டார, வெளியில் மாட்டுற, மறுபடியும் போகும்போது எடுத்துக்கிற, வீட்டுக்கு வெளியில் மாட்டுற, அந்த மூட்டையில் அப்படி என்னதான்பா இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லைங்க, வீட்டில் எனக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும், ஏதோ குடும்ப தகராறு இருக்கலாம், சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம், பணத்தகராறு இருக்கலாம், இல்லை பண கட்டுப்பாடு இருக்கலாம், ரைட், உறவினர்கள் பிரச்சனை எதனா இருக்கலாம். அதெல்லாம் இந்த மூட்டையில் கட்டிடுவேன். கட்டிட்டு அதை எடுத்துகிட்டு மனசில் இருக்குமா இல்லையா, இது சிம்பாலிக்காக ஆஃபீஸ் வரும்பொழுது அந்த மரத்தில் மாட்டிட்டேன்னா வீட்டு பிரச்சனை நான் ஆஃபீஸ்க்குள்ளே கொண்டாட மாட்டேன். அதே மாதிரி ஆஃபீஸில் நம்ம எல்லாமே நம்ம இஷ்டப்படி நடந்துடுதா, ஏதோ ஒரு பணியாளர் திட்டிடுவார், இல்லை ஒரு கோஆப்ரேஷன் இருக்காது, இல்லை மேனேஜர் கொடு கடுஞ்சொழில், இல்லை மேனேஜர் நம்மளை ஏதாவது கடுமையாக விமர்சனம் பண்ணிவிடுவார், திட்டிடுவார், டிசப்பாயின்மெண்ட் இருக்கும், இல்லை ஏதான ப்ரமோஷனே ஏதோ வராமல் போயிருக்கும், தப்பு பண்ணிவிடுவோம். அப்போ என்ன பண்ணுவேன், அதை மொத்தத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் போய்டும் இல்லை, அதனால் அதை மொத்தத்தையும் இந்த மூட்டையில் வச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ஆஃபீஸ் நடந்ததெல்லாம் மறந்துட்டு இந்த மூட்டையை வெளியில் கட்டிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவேன். அப்போ வீட்டுக்கு போனால் நிம்மதியாக நான் இருக்கேன், ஆஃபீஸ் நடந்ததெல்லாம் மறந்துடுவேன். ஆஃபீஸ் வந்துட்டேன்னா நிம்மதியாக இருப்பேன், வீட்டில் பிரச்சனைலாம் மறந்துடுவேன். என்ன நல்ல ஸ்டோரி பாருங்கள். இந்த மனநிலையை கொண்டு வரணும். நான் தான் அந்த ஸ்டூடெண்ட்டை சொன்னேன், சின்ன வயசில் நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கச்சே யாராவது நம்மளை திட்டினாங்களன்னா அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, மலையை பார்த்து நாய் குலைக்குது, மலைக்கு நஷ்டமா நாய்க்கு நஷ்டமான்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் சொல்லச்சே. அது எதுக்காக நான் இதை சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, எமோஷன்ஸ்லாம் இருக்க தான் இருக்கும். எல்லாருமே நாம் நினைக்கிற மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி நமக்கு சாதகமாக தான் நடந்துப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த மனப்பக்குவம் வேணும். அதுதான் இந்த பதிவு மூலமாக நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளோ குழப்பங்களோ இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ, ஃபோன் பண்ணாதீங்க. Vaname Ellai அறக்கட்டளை சார்பில் உங்களுக்கு தேவையான அந்த விளக்கங்களை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த பதிவு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் அதை அவங்களுக்கெல்லாம் சர்க்குலேட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.